பதநீர் இருக்கா? பதநீர்.
ஆனால் இந்த சிவர்கள் இந்த சைஸை பாருங்க. இது வந்துலாம் இந்த சுண்ணாம்பு கல்லுன்னு சொல்கிற அந்த முருகை கல்லால் கட்டுற வீடுகள்.
சொந்தக்காரர் இருக்குன்னா நம்ம வெளியில போட்டினோம், அப்படி கிடந்து பாலடை.
மீனெல்லாம் அப்படி பறக்குதுண்டு. மாதகல்ல இருக்கிற ஒரு அரண்மனையில் நிற்கிறோம். மாதகல் சென்ட் ஜோசப் மகா இன்னும் கொஞ்சம் தான் அப்படியே விழுந்துச்சுன்னா ஃபுல்லாக விழுந்துடும். அப்படி
இருக்கணும் என்ன?
பொட்டிக்கு சுண்ணாம்பா புரசால அடிச்சு தான் நடக்கும்.
பேர் வந்து பாருங்க, இந்த சிவரோட பின்னி பிணைஞ்சிட்டு பாருங்க. இருக்குது சிவசிவான்னு போட்டிருக்கணும். ஸ்ரீ சாந்தநாயகி அம்பிகா சமேத. வெள்ளிக்கிழமை மேலே வா. ஓகே, எவ்வளோ போட் நிற்குதுன்னு பாருங்க. அந்த சர்ச் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த சர்ச்சின் சூழல் வந்து போட்டை தள்ளி கொண்டிருக்கணும் பாருங்க. 4 பேர் 5 பேர் சேர்ந்து. வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மாதகல்ல நிற்கிறேன். மாதகல்ல வந்து சுற்றி பார்க்கலாம்னு வந்தால் வந்த இடத்துல பார்த்தீங்களா ஒரு பெரிய ஒரு கோட்டை மாதிரி ஒரு அரண்மனை வந்து எங்களை கண்ணில் தென்பட்டது. சரி, நாங்கள் அந்த வீட்டுக்குள்ளேயும் போய் பார்க்கலாம்னு வந்தாங்க. அதாவது பெரிய, அதாவது பழைய காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பெரிய ஒரு மேல்மாடி கட்டுறம் மட்டும் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதோட நாங்கள் வந்து மாதகல் மீன் சந்தை அப்படியே மாதகல் ஊரையும் சுற்றி காட்டிக்கொண்டு தான் வந்தேன் நான். சரி, வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஆதரவையும் தாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பண்டத்தரிப்பு சந்தியில் நிற்கிறேன்.
நாங்கள் இப்போ பண்டத்திற்கு ரவுண்ட் போராடி நினைக்கிறோம். பாருங்க, இதில் ஒரு ஸ்கூல் வந்து கூட இருக்குது என்ன. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ மாதகல் கடற்கரைக்கு போக போகிறோம். இதில் பெட்ரோல் செட் வந்து இருக்குது.
இப்போ இதில் ஒரு பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது.
நாங்கள் தொடர்ந்து
இப்போ நாங்கள் வந்து மாதகலுக்கு தொடர்ந்து போய் கொண்டிருக்க போகிறோம்.
என்ன மாதிரி விவசாயம் எல்லாம் இருக்கு.
மாதகல் போகிற வழியில் பாருங்க, இந்த விவசாய தோட்டம் எல்லாம் அப்படி பச்சை பசையிலன்னு இருக்குண்டு. அதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கோயில் ஒன்று வருது முன்னுக்கு. நாங்கள் முதல் போய் மீன் சந்தையெல்லாம் பார்த்துட்டு வந்து இந்த கோயிலெல்லாம் உங்களை சுற்றி காட்டுறேன்.
வயல்வெளிக்கு நடுவில் வேற அழகான கோயில் வந்து இந்த வைக்கோல் எல்லாம்
கோயிலை பாருங்க என்ன அழகாக இருக்குன்னு இந்த வயல்வெளிக்கு நடுவில். பாருங்க போகிற வழியில் ஒரு ஸ்கூல் ஒன்று வருகுது.
ஸ்கூல் ஒன்று வருது.
மாதகல் சென்ட் ஜோசப் மகா வித்தியாலயம்.
மாதகல் சென்ட் ஜோசப் வித்தியாலயம் மகாவித்யாலயம்.
சென்ட் ஜோசப் மகா வித்தியாலயம். இதில் வந்து ஒரு சர்ச் ஒன்று வருகுது.
பார்த்தீங்கன்னா இங்காலையும் ஒரு சர்ச் ஒன்று வருது போகிற வழியில். இப்போ முதல்ல வந்து ஒரு பெரிய ஒரு மேல் மாடி வீடு ஒன்று வருகுது. இதில் வந்து ஒரு குட்டியாக ஒரு கோயில் ஒன்று இருக்குது. போனால் மாதகல் மீன் சந்தை வருகுது. சரி, நாங்கள் மீன் சந்தையை போய் பார்த்துட்டு ஒரு ஊரையும் சுற்றி பார்ப்போம். இதான் வந்து மாதகல் மீன் சந்தை. வேறு இங்கேருந்து வந்து பருத்தித்துறைக்கு 32 கிலோமீட்டர், யாழ்ப்பாணத்துக்கு 22.9 கிலோமீட்டர். இந்த பக்கம் போனால் பருத்தித்துறை, இந்த பக்கம் போனால் யாழ்ப்பாணம். நாங்கள் போய் சந்தையை போய் பார்ப்போம். நாங்கள் மீன் வாங்குறதுக்கு ஆட்கள் வந்து நிற்கணும். போட்டை தள்ளி கொண்டு நிற்கணும் பாருங்க. 4 பேர் 5 பேர் சேர்ந்து, 5 இல்லை 6 பேர், இங்கே 7வது ஒரு ஆள் போகிறார்.
வெள்ளிக்கிழமை
மீன்பாடல் குறைவா?
அதால தொழிலாளிகள் எல்லாம் போய்
ஆ ஆ ஆனால் வளமையாக போகிற வேலை வெள்ளிக்கிழமை.
அப்படிங்களாம் மீன் பட்டா போகிறாரு.
ஆ, மீன் பட்டா தான் போகிற வேலை. என்ன அவனை வெள்ளிக்கிழமைன்றதுல போவே இல்லை.
மீன் பட்டா மீன் இல்லாததுல கொஞ்சம் தொழிலாளிகள் போய்.
ஆ okay okay. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமைன்றதால மீன்கள் இன்றைக்கு படுறதும் குறைவா, அதோட போக இல்லையா அவனுடைய தொழிலுக்கு ஒரு தரம். மீனும் சரியான குறைவாக தான் வந்திருக்கு பாருங்க. ஒரே ஒரு ஆள் தான் பிடிச்சி கொண்டு வந்திருக்கார். பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீன் 3000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கார். என்ன அன்றைக்கு மீன் மேலேவா?
இல்லை, வெள்ளிக்கிழமை தானே.
வெள்ளிக்கிழமைன்றதுல மேலேவா? ஓகே.
ஹோட்டலும் போகல தானே.
நீங்கள் மட்டும் தானே பண்ணீங்க?
ஹோட்டல் போயிருக்கிறாங்க. நான் வேறு ஆட்கள் இங்கே
ஆ
அப்படி அப்படி எடுங்க, ஒரு வீடியோ எடுத்து விடுங்க.
வந்தது ஒரு போட்டு
நான் கதைக்க போறேன். இப்படி எடுங்க.
மீனும் நண்டு ஒரு கிலோ.
எட்டு வர ஓடுதான்.
ஆ கொண்டு வர்றாரா?
இங்கே.
எடுங்க, நான் கதைக்க போகிறேன். மீன் 2000 ரூபாய் போகும், கூட கூட வரும். இங்க பாத்தீங்கன்னா சரியான மலிவு விலைக்கிட்டே போயிருக்கா. இந்த போனாக்களுக்கு அவ்வளவு லாபம் மட்டும் சொல்லி இல்லை, எல்லாம் பார்த்தீங்கன்னா நட்டம் தான்.
இந்த கொடுத்துட்டீங்களா மீன்?
அப்படி என்ன செய்யணும், விற்கணும். ஏன்னா மீன் வச்சிருக்கிறாரு, ஐஸ் போட்டு தான் வச்சிருக்கேன்.
மீன் கொடுத்தாச்சா?
மீன் எல்லாம் கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
3000 நேரத்துல
அப்படி இந்த சந்தையிலேருந்து இங்காலி பக்கம் வந்தவன்ட்ட பாருங்க எவ்வளோ போட் நிற்குதுன்னு பாருங்க. அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா அந்த கடலுக்கு நடுவில் ஒரு மாதான சிலை இருக்குது.
சரிங்க, கொடுக்க மாட்டீங்களா?
இறால் சைஸை பாருங்க.
பாருங்க ஒரு ஆள் அளவு.
என்ன நேற்று அங்கே காசு
சரி, அப்படியே கொண்டு போவோம். என்ன
நேற்று என்ன
எவ்வளவு வேணா போகுது இறால் இப்ப?
இந்த இவருக்கு தான் தெரியும்.
நீங்க உங்களுக்கு இறால் எவ்வளோ வேணா போகுது?
வேறு
இந்த பெரிய இறால் 2000 ரூபா கிலோ.
2000.
2000 ரூபா எத்தனை இறால் அதுக்கு வரும்?
40.
40 இறால் வரும், 2000 ரூபா. பரவாயில்ல என்ன?
இங்கே வார இல்லை பெருசா முல்லத்து இல்லாமல் இங்கே ஒன்று ரெண்டு வாரம்.
ஆஹா, Okay okay.
ஏ பிடிச்ச மீனா?
ஆ இது நான் வேண்டுறேன்.
பிடிச்ச நீங்களாண்ணா? ஆ வாங்கி கொண்டா வரீங்க. என்ன மீன் இது?
இது கரிமுதல்னு சொல்கிறேன்.
ஆ
என்ன மீன் என்ன?
கரிமுதல், கருந்திரளி, கரிமுதலாண்டுவாங்க, கருந்திரளி ஆண்டுவாங்க.
கரிமுரல் என்ன? கருந்திரளியா? ஆ, கருந்திரளி.
ஆ கருந்திரளி.
எவ்வளவுக்கு வாங்கினீங்க என்ன?
இது கிலோ 700.
கிலோ 700 ரூபா என்ன?
சங்கம் கொண்டு வரீங்க.
சங்கம் இல்லாம இருக்குது.
சங்கு
சங்கம் எங்கேயா நான் கொடுக்குறேன் நீங்க?
நான் யாழ்ப்பாணம் போகிறது, இந்தியா தான் போகிறோம்.
இந்தியாவுக்கு. இங்க சாப்பிட்றாங்களே இல்லையா?
இது சாப்பிடல, மோதிரம் மட்டும், மோதிரம், சங்க மோதிரம் மட்டும்.
என்னண்டு?
ஆ ஆ இது மோதிரம்.
ஆ, okay okay.
ஆ okay okay.
சங்கம் சாப்பிட்றாங்களே விற்கிறோம் இல்லை இல்லையா?
இது சங்கு இருக்கு சார், வேறு சங்கு இருக்கு, அதுக்கு சங்குகள் கணக்கு இருக்கு.
ஆஹா, Okay okay.
அதுக்கு தான் அதை படுக்குது சரி வரும்.
கரையா இல்லாடி ஆழ்கடலா?
இது கரைக்கடல் தான்.
கரைக்கடல் என்ன? Okay okay.
ஆழ்கடல் தான் கரை.
ஆஹா, ஒரு நாளைக்கு எத்தனை சங்கம் எடுப்பீங்க?
அது எத்தனை
சொல்லலா என்ன?
முண்டை
வயல வரும்
ஆ, விலையில படுறது.
படுறது.
ஆஹா,
இது விலையை போட்டுருந்தா நாங்கள் இது கண்டு போடுறோம் இல்லை, நண்டு கண்டு போடுற விலையில இதை இது வரும்.
வந்தா கொடுப்பீங்க.
ம்.
அப்போ நண்டெல்லாம் எவ்வளோ நண்டை கிலோ போகுது வெள்ளிக்கிழமையில?
2500. அது கொம்பனி எப்போ அதே விலை 2500.
2200, 500, 2500.
500.
நண்டு மட்டும் விலை குறையாதாம ஏன்னாண்டா அது கொம்பனி தானே எடுக்கிறதால 2500 ரூபா கிடக்கிற வேலை.
கம்பெனியில போகிறதுகள் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக விலை குறையாது. மற்றதுகள் பார்த்தீங்கன்னா
மீன் வந்து பாருங்க உயிரோடு இருக்குது.
சனிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை இடத்துல பெருசாக ஒருத்தன் தொழிலுக்கு போயிலையாம். சில நேரம் வெள்ளிக்கிழமையில போகிறவையெல்லாம் இப்போ மீன் கொஞ்சம் படுறது குறைவால் ஒருத்தரும் வெள்ளிக்கிழமை போகிற இல்லையா. இப்போ நாங்கள் வழியிலையும் போய் ஊரையும் பார்ப்போம்.
என்ன வீடியோ நெக்ஸ்ட் தொடர்ந்து எடுக்க போகிறோம்னு சொல்லி ஐடியா எல்லாம் நான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் தொடர்ந்து போகும்போது இதில் சர்ச் ஒன்று வருமே.
இப்படி நேரம் போனால் வந்து சர்ச் ஒன்று வருது.
இப்போ நாங்கள் தொடர்ந்து சர்ச்சுக்கு போய் என்ன மாதிரி சர்ச் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது ஒரு பழங்கால சர்ச் தான். தொடர்ந்து நாங்கள் போய் பார்க்கலாம். என்ன சர்ச்சை போய் பார்ப்போம்.
சர்ச்சில் வந்து வேலை நடந்து கொண்டிருக்கு பாருங்க. நடப்பாதை அமைச்சு கொண்டிருக்கிறோம். சரி நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். அந்த சர்ச்சை போய் உள்ளே பார்ப்போம். அந்த சர்ச் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த சர்ச்சின் சூழல் வந்து இந்த ஃபுல்லாகவே ஆலமரத்தால் தான் சூழப்பட்டிருக்கு இந்த சர்ச்சு. பாருங்க, ஒரு குகைக்கு மேலே ஒரு சர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. அப்படியே இங்கால வந்தால் இதில் ஒரு மணிக்கூட்டு கோபுரம் இருக்குது. இதில் வந்து ஒரு மாதாண்ட சிலை இருக்குது பாருங்க. மாதாண்ட கோயில் மாதிரி மெழுகுதிரி கொளுத்துற இடம் இருக்குது. பாருங்க, மெழுகுதிரி வந்து எரிஞ்சு கொண்டு இருக்குது. நேராக போனோம்டா கடலுக்கு நடுவுலையும் ஒரு மாதா சிலை ஒன்று இருக்குது. அதையும் போய் பார்ப்போம். போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல்ல அடித்த பெரிய மழையால் வந்து இந்த நிலம் எல்லாம் அரிச்சு கொண்டு போட்டுருக்கு பாருங்க.
பாருங்க, அலைய பாருங்க இப்படி அடிக்குதாண்டு. இந்த போகிற வழியில் வந்து இந்த சர்ச்சை தாண்டி கொஞ்சம் தூரம் பிறகு இதில் வந்து தொழிலுக்கு போயிட்டு வந்து நிற்கணும். இது ஒரு குட்டி வாடி அடி தான் இந்த இடம். சரி வாங்க போய் பார்ப்போம் என்ன மீன் பட்டிருக்கண்டு வேல்ட்ட. பாருங்க மீனெல்லாம் அப்படி பறக்குதாண்டு. அப்படி உதறி உதறி அப்படின்னா அப்படியே மீன் பறந்து கொண்டு இருக்குது.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டில் போயிட்டு வந்த மீனுங்களை பிரிச்சு எடுத்து கொண்டு
சூட மீன் தான் நிறைய பிடிபட்டு இருக்குது. இங்கே பாருங்க நிறைய இருக்குது பாருங்க உள்ளே.
மீன்களை கொஞ்சம் கொஞ்சமாக
என்னண்ணா மீனை பறக்க வர்றீங்க?
பொரியலுக்கு நல்லா இருக்கும். என்ன
கொண்டு போங்க, பொரியுங்க, சாப்பிடுங்க.
சூட மீன் வந்து பொரியல் கருவாடுகளுக்கெல்லாம் நல்ல மீன், டேஸ்டான மீன். பாருங்க போட் ஃபுல்லாக பிடிச்சி வந்துருக்கணும். இப்படி இங்கே வந்தோம்னா ஒரு இந்து மயானம் ஒன்று வருகுது.
இதாங்க மாதக இந்து மயானம். இதால தென்னந்தோப்பு இருக்கு.
இதில் வந்து மாதகல் போதி இந்து மயானம் ஒன்று போட்டிருக்கீங்க பாருங்க.
இந்து மயானம். இதோட
பாருங்க பெரிய ஒரு ஆமி கேம்பே இருக்குது.
மேல பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆமிக்காரங்கள் இருக்காங்க. இந்த காலையில பார்த்தீங்கன்னா புதுப்பாடு இல்லை. அண்ணன் இங்கே நான் போயிட்டீங்களா? உங்களை தான் பார்த்துக்கொண்டு நாங்கள் உங்களை தேடி ஒரு ஆள் நின்றவர்.
அவர் போட்ட நாங்கள் காஜாட்டி
ஆஹா, ஓ கல்லுக்கு வெயிட் பண்ணி கொண்டு ஒரு ஆள். என்ன என்ன கல் இருக்குங்களா?
ஆ கனங்கள்
தென்னங்கல்லா பனங்கல்லா? பனங்கல். பதநீர் இருக்கா? பதநீர் இல்லையா?
பதநீர் இல்லை.
சரி அண்ணா வாரம்மா. நெஞ்சில என்ன கட்டி வச்சிருக்கிறீங்க?
ஆ அது இந்த நெஞ்சுக்கு தாக்கா.
நெஞ்சில? ஆ ஆ ஆ
அந்த கருக்கள் கீறாம இருக்கு.
சரி, கல்லுகளை பற்றி கேட்போம்.
சரி, தென்னங்காலில் சீவுறது.
சின்ன இல்லை, பணம் மட்டும்தான்.
பனங்காலில் மட்டும்தான்.
ஆஹா, அப்போ எத்தனை மணிக்கு என்ன வருவீங்க?
7 மணிக்கு.
7 மணிக்கு வந்த அப்புறம் எத்தனை மணிக்கு போகிறது?
11 மணி செல்.
ஆஹா, விடியலே தொடர்ந்து வேலை தான். எத்தனை மரம் வருவீங்க?
15.
15 மரம் ஒரு நாளைக்கு.
ஆ இல்லை, வெள்ளன 15, பின்னேரம் 15.
அப்போ
ஒரு நாளைக்கு 30 மரம்.
30 மரம் ஒரு நாளைக்கு. ஆஹா, நீங்கள் தவணையை கொண்டு போய் கொடுக்குறதா அண்ணா?
கோஆப்ரேஷன் தானே.
ஆஹா, சரி அண்ணா. Okay okay okay.
Okay okay.
ஒரு லிட்டர் ஒரு போத்தலா இல்லை லிட்டர் விற்கிறீங்களா?
போத்தல் போத்தல்
ஒரு போத்தல என்ன எவ்வளோ மில்லி வரும்? 700 என்ன
750 மில்லியனு
750 மில்லி.
750 மில்லி என்ன?
எங்கள்கிட்ட கேளுங்க ஐயா உடனே.
என்ன விலை?
200.
200 ரூபா.
இருந்து 200. Okay okay.
Okay.
20 litre.
ஒரு நாளைக்கு 20 லிட்டர்.
ஆ
ஒரு நாளைக்கு 4000 வருது.
ம்
ஒரு நாளைக்கு 4000 வருது.
அது எங்களை கோஆப்ரேஷனில் அப்படி விழாது.
நாலாயிரம் கூட கொடுக்கணும், கொடுக்கு. அதான்
அப்படிதான் அது உங்களுக்கு குறைவாக தான் தருவீங்க வேணா.
எங்களுக்கு எல்லாம் கழிச்சு கிழிச்சு ஒரு 150 ரூபா அவ்வளோ.
ஆ ஓகே ஓகே.
ஒரு லிட்டருக்கு என்ன?
ஒரு போத்தலுக்கு.
ஒரு லிட்டர்.
ஒரு போத்தலுக்கு.
ஆ
ஆஹா, சரி அண்ணா, சரியா, நன்றி
சரி
சரி, ஓகே.
அண்ணா.
ஆமாம்,
அண்ணா, நன்றி.
Okay okay. தேனியெல்லாம் கிடக்கு நாக்கள்.
அது குழாவி இருக்குன்னு தானே இனிப்பு.
ஆஹா,
ம்
கல் இனிப்பா?
ஓ, ஃபஸ்ட்டு சும்மா இனிப்பாக தான் இருக்கு.
ம்
வேணா என்ன பிறகு தான் புளிச்சு தானே அந்த இதான்றது என்ன?
ம்
ஆ, பதநீர் குடிச்சிருக்கேன் நான்.
12 மணி புறா காலைல புளிக்க துவங்கும்.
ஆஹா,
பதநீர் இனிக்கும்.
பதினேழும் அது ஒரு 12 புறாக அது இதாக வந்துடும், கல்லா மாறி.
ஓ, அது அந்த
இப்போ நாங்கள் 17 எடுக்கிறேன்னு சொன்னால் அந்த மேலால் அந்த சுண்ணாம்பு பூசி தான் எடுக்கணும் என்ன?
முட்டிக்கு சுண்ணாம்பு புரசாலை அடித்து தான் நடக்கும்.
15 சுண்ணாம்பு பூசாமையும் 17 எடுக்கிறவங்க இல்லை.
சுண்ணாம்பு பூசாம எடுக்கல 15.
இரண்டாவது அது நல்ல என்ன சொல், அதில் செய்கிற கருப்பட்டி, கல்லில் செய்கிற கருப்பட்டி தான் நல்ல கருப்பட்டி என்ன?
ம்
ஓகே ஓகே, சரி சரி சரி. சுண்ணாம்பு பூசி தான் எடுக்கலாம் என்ன பதநீர்?
ஓ ஆ
சுண்ணாம்பு பூசி தான் எடுக்கணும் என்ன பதநீர்?
முட்டியில் புரசாலை அடிக்கணும் அந்த கல்ல நிற்கிற மட்டத்துக்கு.
ஆஹா, எடுத்து கொடுக்குறீங்களா?
முதலாம் தேதி தான் துவங்க அப்புறம்
ஆ, எடுத்து எங்கே கொடுப்பீங்க?
கோபுரேஷன் எங்களை சங்கத்துக்கு தான்.
ஆ ஓகே ஓகே. இப்போ சங்கத்தில் என்ன மாதிரியான உற்பத்தியை செய்யணும்?
சங்கம் வந்து
அங்கே பனங்கட்டி செய்யணும், இது பானி செய்யணும், மற்றது இந்த இது வேறு என்ன செய்யணும், இந்த இது குடிக்கிறதுக்கு இது செய்கிறாங்க என்ன, அது என்னடா ஜூஸுகள் செய்கிறது.
ஆ ஆ, ஜூஸ் அது செய்கிற வேணும். ஆஹா,
ஏன்னா இதுகள் செய்யணும் அதில்
ஓகே ஓகே, சரி அண்ணா, சரி, ஓகே.
அவங்களோட சங்கம் வந்து அந்த இளவாலை இருக்காதா?
பண்ணத்தெருப்பு.
பண்ணத்தருப்பு.
பண்டத்தெருப்பு அந்த. Okay okay.
Plan Pillaiyar கோயிலுக்கு பின்னால்
ஓ, விளான் பிள்ளையார் கோயிலுக்கு.
என்ன சைக்கிளாக மீச்சு மீச்சு போய் கொடுத்துட்டு வரீங்களா?
ஆ ஆ ஆ
சைக்கிள் தான் போகிறது அங்கே வரைக்கும். சரி சரி, ஓகே அண்ணா, ஓகே.
சரி, ஓகே.
ஓகே. இப்போ இந்த வீதியால் போக போகிறோம்.
நாங்கள் திரும்பி மாதகல் கடற்கரைக்கு வந்து இப்போ நாங்கள் பண்டத்தரிப்பு பக்கம் போகிறோம்.
நாங்கள் வந்து இப்போ நுணசை முருகன் கோயிலை பார்க்க போய் கொண்டிருக்கோம்.
முருகன் கோயில் வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் முருகன் கோயிலை போய் பார்க்கலாம். எதால
இந்த இதில் அப்படி இதே ரோட்டால் போங்க. நாங்கள் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம்.
இதில் சரியாக இட பக்கம் திரும்பி ஒரு வேலை பக்கம் திரும்பினா கோயில் வரும்.
நல்ல மஞ்சள் கலர் கோபுரம் தானே.
இப்போ நாங்கள் இட பக்கம் திரும்பிட்டோம். இதுலேருந்து வெள்ளப்பக்கம் இதில் வந்து முன்னுக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்குது, சிவன் கோயில் ஒன்று இருக்குது.
இது சிவன் கோயிலா முருகன் கோயிலா? ஆ,
இது வந்து ஒரு சிவன் கோயில் பாருங்க. வழியில் ஒரு சிவபெருமான சிலை ஒன்று இருக்குது, சிவசிவான்னு போட்டிருக்கணும். ஸ்ரீ சாந்தநாயகி அம்பிகா சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர சுவாமி தேவஸ்தானம்.
இந்த காலை பாருங்க எப்படி படுத்திருக்கு.
இல்லை வந்து இப்போ கோபுரம் கட்டியிருக்கிட்டோம் பாருங்க. எப்படியும் இப்போ ஒரு கொஞ்ச நாளில் வந்து கும்பாபிஷேகம் செய்வேன் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த கோபுரம் பாருங்க, நல்ல ஒரு தங்க கலரில் பெயிண்ட் அடித்து ஜொலிச்சு கொண்டிருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போகிறோம்
இதுதான் கோயில். நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம் பாருங்க. கோயில் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது ஹெல்மெட் கலர் தான் வர்றது கைஸ். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க ஆளை.
பாருங்க. இப்போ அந்த பெயிண்டிங் வேலையெல்லாம் நடக்குது. இப்போ உள்ள வெள்ளை அடிச்சிருக்கணும். இதில் வந்து நித்திய பூசைக்கான டைம் டேபிள் போட்டிருக்கணும் பாருங்க. பாருங்க, இதுதான் வந்து கோயில் கொடிமரம். இப்போ சுற்றி துணியால் சுற்றி கட்டி வச்சிருக்கணும். இதான் வந்து சாமி பாருங்க. உள்ள வந்து ஒரு சிவலிங்கம் இருக்குது பாருங்க. சரி, நாங்கள் அப்படியே கோயில் அந்த வழியில் போவோம். இங்கேருந்து வந்த உடனே முருகன் கோயில் இருக்குது. சரி வாங்க, நாங்கள் கோயிலை போய் பார்ப்போம். பாருங்க, இதுதான் வந்து நுணச முருகன் கோயில். பாருங்க, உள்ளே வந்து ஒரு வாசகம் ஒன்று இருக்கு பாருங்க, யாம் இருக்க பயமேன்.
ஒரே வயல்வெளி பாருங்க என்ன மாதிரி.
இந்த கோயில் வந்து நல்ல வயல்வெளிக்கு நடுவில் இருக்கிற ஒரு அழகான கோயில். சரி வாங்க, கோயிலையும் போய் உள்ளே பார்த்து கொண்டு வருவோம். சரி வாங்க, நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து கோயில் வந்து பூட்டி இருக்குது. திருவிழா டைம் இல்லை பூசை டைம்லாம் திறப்பினோம். இந்த உள்ளே வந்து அந்த கோபுர வாசலுக்குள்ளே வந்தாலும் இல்லை பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. மாதகல்ல வந்து போகிற வழியில் வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. பழைய காலத்து ஒரு மேல் மாடி வீடு ஒன்று இருக்குது பாருங்க.
போகிறதுக்கு வந்து கதவு வந்து பூட்டி இருக்குது. இதால் போகிறதுக்கு ஒரு பாதை ஒன்று இருக்குது. இந்த பாதையால் உள்ள போய் பார்ப்போம் வீடு எப்படி இருக்குண்டு. பெரிய பிரம்மாண்டமான வீடு தானே.
அந்த காலத்து
அந்த காலத்துல வேறுங்க இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக வீடெல்லாம் கட்டியிருக்கிறேன் வந்து.
இது ஆலமரமே வளர்ந்து போயிடுச்சு.
இப்போ பெரிய வீடு தான்.
உங்களுக்கு பாருங்க, ஆலமரமே வளர்ந்து போயிடுது.
ஆனால் இந்த சிவர்கள் இந்த சைஸை பாருங்க. இது வந்துலாம் இந்த சுண்ணாம்பு கல்லுன்னு சொல்கிற அந்த முருகை கல்லால் கட்டுற வீடுகள். இந்த சிவர்கள் கொஞ்சம் பலமாக இருந்தால் தான் இந்த வீடு தாக்கு பிடிக்கும்.
இந்த சுவரின் அகலத்தை பாருங்க.
பெரிய கோட்டமாக தான் இருக்கு இந்த வீடு. இங்கே பாருங்க, இந்த ஆலமரத்து இந்த வேர் வந்து பாருங்க, இந்த சிவரோட பின்னி புனைஞ்சிட்டு பாருங்க.
இங்காலையும் ஒரு ரூம் இருக்குது.
பாருங்க, இங்கேயும் ரூம் ஒன்று இருக்கு.
பிரம்மாண்டத்தை பாருங்க. இப்பயே வந்த காலத்து ஓடு எல்லாம் இருக்குது.
இது அந்த காலத்து ஓடுகள். என்ன மாதிரி பிராண்டுகள் பார்ப்போம் வாங்க. இந்த முதல் வந்து ஒரு டிசைன் போட்டிருப்பீங்க அந்த ஓடுகளில். இது வந்து ஒரு டிசைனு போடு இல்லை. இது வந்து பேர்கள் கொஞ்சம் போட்டிருக்கீங்க, இல்லை ஒன்றும் தெரியல.
ஓடுல பாருங்க, கூரை என்ன மாதிரி இருக்கு பாருங்க.
இது வந்து சரியான ஆபத்தான நிலைமையில தான் இந்த வீடு இருக்குது. பாருங்க, இந்த சின்ன ஏதாச்சும் ஒரு அசை வந்தாலே பாருங்க இப்படியே பொறிஞ்சு விழுந்துரும் கீழே. விழுந்தா அப்படியே மண்டைக்கு மேலே தான் விழுவேன். நாக்களுக்கு நாக்கள் நிற்கிற விழுந்துச்சேன்டா. ஏற்கனவே பாதி ஓட்டுக்கிட்ட எல்லாம் கொட்டு நட்டுது. இன்னும் கொஞ்சம் தான் அப்படியே விழுந்துச்சேன்டா ஃபுல்லாக விழுந்துடும். அப்படியே
நம்மளுதான் என்ன செஞ்சிடும் பார்ப்போம். இதுக்கு மேல நிற்கிறது ஆபத்து.
விழுந்தா இந்த கட்டடங்கள் எல்லாம் சரிஞ்சிரும். ஏன்னாண்டா இது சுண்ணாம்பு கல்லுகள் தானே, தாங்காது பெருசாக. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதகல்ல இருக்கிற ஒரு அரண்மனையில் நிற்கிறோம்.
முதல் பார்த்தீங்கன்னா இந்த வெளி வாசல் தான் பெருசா இருக்கு. பாருங்க, வெளி வாசல்ல பாருங்க,
அதாவது பெரிய ஒரு கோட்டையில் இருக்கிறோம். மாதகல்ல இருக்கிற ஒரு கோட்டையில் நிற்கிறோம். பாருங்க, இந்த கோட்டையை பாருங்க எப்படி இருக்குண்டு.
வெளி வாசல்ல பாருங்க, இந்த வாசல்ல பாருங்க, என்ன பெருசா இருக்கு. ஆனா என்ன என்ன
வனிஸ் இருக்கா? வனிஸ் ஐட்டங்கள்.
ஒன் சைடு அது பேக்கரிலாம் இருக்கும்.
ஆ
பக்கத்துல இருக்கு பேக்கரி பக்கத்துலையா?
அவங்க தள்ளி போகணும்.
இதுல மேல்மாடி வீடு இருக்குல்ல அண்ணா? இதுல மேல்மாடி பழங்காலத்து வீடு,
பெரிய ஒரு வீடு ஒன்று இருக்குது, பழைய காலத்து வீடு ஒன்று. முதல்ல ரெண்டு வீடு தள்ளி.
உங்களோட
அரண்மனையா அது? அது அரண்மனையா?
அது அந்த ஸ்டோரி எனக்கு தெரியாது தம்பி.
ஆ
அது ஸ்டோரி அவர்கிட்ட கிடக்கும். அவர் தான் இந்த ஊர் ஆட்கள் தான் அந்த ஸ்டோரி எனக்கு தெரியும்.
ஆ
அப்படி
அண்ணா, இதுல ஒரு அரண்மனை மாதிரி பெரிய வீடு ஒன்று இருக்குல்ல, பழங்காலத்து வீடு.
அரண்மனை மாதிரி இங்கே இல்லை.
இதுல ஒன்று இருக்கு.
முதல்ல இருக்கு
அது பழைய காலத்து வீடு தான்.
ஆ
அரண்மனை இல்லை, அந்த காலத்து வீடு.
அந்த காலத்து வீடு என்ன?
ஓ, இது 200 வருஷத்து வீடு.
200 வருஷத்து வீடு. யார் இருக்கணும் இப்ப அங்க?
அது ஒருத்தரும் இல்லை.
ஆ ஒருக்கா சொல்லுங்க, அதை பற்றி சொல்லுங்க, நீங்க சொன்னதை அப்ப சொல்லுங்க.
ஆ, சொந்தக்காரர் இருக்குன்னா நம்ம வெளியில போட்டினோம், அப்படி கிடந்த பாலடை.
பாருங்க. அந்த சென்ட் ஜோசப் மகா வித்தியாலயத்தில் ஸ்போர்ட்ஸ் மீட் நடக்குது போல். சரி, அந்த கோயிலுக்கு போகிறோம். அதில் பாருங்க, அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது.
நாங்கள் மாதங்கள் விலைக்குள்ள இடையில பார்த்தீங்கன்னா ஒரு வயல்வெளி முறை காட்டியிருப்பேன். அந்த வயல்வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலை தான் திறந்து போய் பார்க்க போகிறோம்.
இப்போ ரெண்டு பக்கம் அந்த பாக்கு மரம் எல்லாம் நட்டு கொஞ்சம் அழகாக இருக்குது பாருங்க.
பார்க்கல, இது வேற வேற
பாக்கு தான் நினைக்கிறேன், இல்லை ஏதோ வேறு ஏதோ டிசைனில் இருக்குது மரம். பாக்கு மரம் மாதிரி தான் இருக்குது பார்க்க.
ஒரு அம்மன் கோயில் உண்டு. இது வயல்வெளி, வயல்வெளிக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் கோயில். பாருங்க, சின்ன வயல்வெளி.
சரி வாங்க கோயிலை போய் உள்ளே பார்ப்போம். இந்த கோயிலோட பேர் வந்து புவனேஸ்வரி அம்மன் கோயில். சரி வாங்க போய் கோயிலுக்குள்ளே பார்ப்போம். கோயில் வந்து பூட்டி இருக்குது. சும்மா ஒருக்கா பார்ப்போம் கோயில் இந்த மாதிரி இருக்குண்டு. இதில் வந்து 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசம், அதாவது நாளன்னைக்கு தைப்பூசம். அபிஷேகம் காலை 10:30 மணிக்கு ஆரம்பமாகும். இதன் வந்து கோயிலின் உள்பக்கம். உள்ள எப்படி பிரம்மாண்டமாக இருக்குண்டு. சரி உறவுகளே, நான் இந்த காணொலியை முடிக்க போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அதோட சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். பாய், டாட்டா.